சின்னி மின்னி வாழ்ந்து வந்த கூட்டத்திலே கூடி கூடி பேசின முயல்கள் எல்லாம் வாட்டத்திலே. காரணம் அறிந்திடவே குட்டி முயல் இரண்டும் அங்கு வந்து கேட்டிடவே விஷயத்தை கூறின பதட்டத்திலே. நம் காட்டின் ராஜா தங்கமான சிங்கராஜா காணவில்லை பல நேரமாய். தேடிச் சென்று பார்த்ததிலே வேட்டைக்காரர் வெட்டி வைத்த பள்ளத்திலே விழுந்து கிடக்கிறார் உள்ளே. காப்பாற்ற வழி தேடி தவிக்கிறோம் வெளியே. இதை கேட்டு சின்னி மின்னி கவலை மிக கொண்டன. யார் தந்த தகவல் இது? யாருக்கெல்லாம் தெரியும் இது? வேகத்தோடு கேட்டன. நாங்கள்தான் அறிந்து கொண்டோம். கழுகுகள் செய்தி சொல்ல தெரிந்து கொண்டோம். காடு முழுவதும் காலையில் ஆழ்ந்து விட்டது கவலையில். தனித்தனியே கவலைப்பட்டு ஆவதென்ன நமக்கு? ஒன்றாய் இங்கே கூடுங்கள், எல்லோரையும் அழையுங்கள் சின்னி முயல் கூறவே சிறிது நேர சிந்தனையில் அனைத்து முயலும் மூழ்கின. அதுதான் சரியென்று ஆளுக்கொரு திசையில் ஓடின. புலி கரடி ஓநாய்கள், மான் கரடி யானைகள், வனத்திலே வாழுகின்ற அனைத்து வகை விலங்குகள், வானத்திலே பறக்கின்ற பறவையின கூட்டங்கள் அனைத்தும் ஒன்றாய் கூடின. எதை எதையோ பேசின. அரசரை எண்ணி வாடின. சின்னியும் மின்னியும் அனைவரையும் பார்த்தன. மாறி மாறி இரண்டுமே பேச அங்கு தொடங்கின. முயற்சி திருவினை ஆக்கும், நம் ஒற்றுமையே பலம் சேர்க்கும். சிங்கராஜாவை காத்திடவே திட்டமொன்று எம்மிடம் இப்போது உண்டு. அனைவரும் ஒன்றாய் முயற்சி செய்தால் நிச்சயம் அது வரும் தீர்வு கொண்டு. சின்னி மின்னி கூறிய திட்டம் அனைவரைக்கும் போக்கியது வாட்டம். முயன்று பார்க்க முடிவு செய்தன. அனைத்தும் ஒன்றாய் செயலில் இறங்கின.